வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இன்னைக்கு வந்து எஸ்பி வேலுமணி செங்கோட்டையனை சமாதானம் செய்து விட்டார் எடப்பாடி. அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து சமாதானப்படுத்தப்பட்டு விட்டார்கள். அவர்கள் இல்லாமல் இன்னும் சில ஒரு 3-4 பேரும் வருத்தத்தில் இருந்தாங்க. ஸோ அவங்களே சமாதானப்படுத்தி விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்திருக்கிறது. ஆனால் நேற்று நடந்த மீட்டிங்ல அதெல்லாம் சமாதானப்படுத்திய பிறகுதான் இன்னைக்கு வந்து இந்த செயற்குழு நடந்திருக்கு. செயற்குழுவில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் பெருசா நடக்கல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் என்னை பொறுத்த அளவில் இந்த பொதுக்குழு செயற்குழு வந்து ஒரு வேலிடானது இல்லை. எடப்பாடியை பாராட்டுவதற்காக எடப்பாடி சூப்பரா பண்ணறாரு அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பொதுக்குழுவாகத்தான் இது இருந்திருக்கிறது அப்படிங்கிறதான் ஒரு 2 தீர்மானங்கள் பாஜகவிற்கு எதிராகவும், அதுல பாஜக என்று சொல்லப்படாமலேயே அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மத்திய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் வந்து 18% போடுறாங்க இல்லையா, அது பிளஸ் வந்து இன்னொரு தீர்மானம். அதே போல விடியா அரசுன்னு சொல்லி திமுகவை பற்றியும் இவர்கள் வந்து ஒரு 6 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க அதை பண்றீங்கல்ல, அம்மா உணவகத்தை இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் நடத்துறாங்க, அதுக்கு ஒரு பாராட்டு கூட பண்ணிருக்கலாம். நீங்க நல்லது பண்ணா நல்லது பண்ணாங்கன்னு சொல்லுங்க, கெட்டது பண்ணா கெட்டது பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும் இல்லையா? ஆனா எடப்பாடி அவர்கள் ஒபிஎஸ் பற்றியோ அல்லது சசிகலாவை பற்றியோ பேசவே இல்லை. அது நம்ம தனி போஸ்டா நம்ம போடுறோம், ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய தலைப்பு இல்லையா? அதனால ஸோ கிட்டத்தட்ட புஸ்வானமாகிவிட்டது இந்த செயற்குழு கூட்டம் அப்படிங்கிறது தான். நம்ம எதிர்பார்த்தது எதுவும் நடக்கலைங்கிறத நீங்க எதிர்பார்க்கறது நாங்க எப்படிடா பண்ண முடியும்னு கேட்பாரு எடப்பாடி. அதானே அவர் தலைவராயிட்டாரு. பட் அதனால நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும், நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனுக்கு வந்திருக்கிறார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லணும். ஏன்னா 2026 திமுக ஆட்சி வருவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிறதான் ஊர் பூரா பேச்சா இருக்கு. ஏன்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள் தனித்து போட்டியிடுகிறார், தன்னுடைய தலைமையில கூட்டணியில் போட்டியிடுகிறார் என்றால் பாஜக கூட்டணி ஆட்சிக்காக போராடுகிறது, நாம் தமிழர் தனியா போராடுறாங்க, விஜய் கட்சி வேற வருது. இவங்க எல்லாரும் சேர்ந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்காக படாத பாடுபடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த செயல்பாடுகள் போகிறது. இப்ப ஓபிஎஸும் டிடிவியும் தனித்தனியா இருக்காங்க, அவங்க பாஜக கூட்டணிக்கு போயிருவாங்க. ஸோ பாஜக கூட்டணி அமித்ஷா சொன்ன மாதிரி நம்ம இரண்டாவது இடத்துக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத சொல்றது. ஸோ இதை வைத்து பார்க்கும்போது அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாக இருப்பார் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ணாமலை ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு பேட்டியில் பேசும்போது கூட அதிமுக எங்களுடன் வந்தாலும் அது கூட்டணி ஆட்சியாகத்தான் நாங்கள் ஒத்துக்கணும், அப்படி வந்தாதான் நாங்கள் ஒத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அன்புமணி அவர்களை குறிப்பிட்டு சொல்றாரு, அன்புமணி அவர்களும் அதை தான் எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்கிறாரு. இந்த விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து அங்கே நடக்கிறது. அதனால திமுக 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற கூற்று சரியாகிவிடும் போல இருக்கிறது. ஏன்னா போற போக்க பார்த்தா இவர்கள் எல்லோரும் திமுகவுடைய வெற்றிக்காக படாத பாடுபடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான். 2026க்கு பிறகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் பதவியிலிருந்து தூக்கப்படலாம் அல்லது வேறு ஏதாவது நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. ஸோ எஸ்பி வேலுமணி என்ன சொல்லி ஒரு சமாதானப்படுத்தினார், செங்கோட்டையனை என்ன சொல்லி சமாதானப்படுத்தினார், காமராஜ் என்ன சொல்லி சமாதானப்படுத்தினார், நான் எல்லாருமே வந்திருக்காங்க உள்ள. என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, காங்கிரஸ் வரும், விசிகா வரும், இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம தெரிக்க விடுவோம், நம்ம ஆட்சி தான், நம்ம 170 180 இடங்கள் மேல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொல்லியிருப்பாரு. அதுக்கு சில காரணங்களை சொல்லி, ஆனா எடப்பாடி அவர்களுக்கு திருமாவளவன் கூட சொன்னார் இல்லையா, ஒரு தலித் வந்து முதல்வராக முடியவில்லை அப்படின்னு. அதுக்கு உடனே பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்கள், நாங்கள் தலித்தை முதல்வராக தயாராக இருக்கிறோம் அப்படின்னு. அதுக்கு ஒரு மீம்ஸ் கூட போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு தலித்தை அவங்க வீட்டு மருமகன் ஆக்கட்டும், அதுக்கப்புறம் வேணா அவர் முதல்வர் ஆக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மைதான். அது மாதிரி பண்ணா வன்னியர்களே ஓட்டு போட மாட்டாங்க. யாருக்கு? அன்புமணிக்கு. அதை செய்வதற்கு அன்புமணிக்கு தைரியம் இருக்காது, கண்டிப்பா இருக்காது. இப்ப நீங்க இவர் வீட்டுல, கலைஞர் வீட்டுல பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சாதி கல்யாணம் பண்ணிருக்காரு கருணாநிதி அவர்கள். அவங்க குடும்பத்துல யாருமே ஒரே ஒரே சாதி கிடையாது. இப்ப நம்ம உயர் உங்க சார்ந்த சாதியை சார்ந்தவர்களுக்கு பெண்ணையோ பெண் எடுக்கல அவர். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது அரசியல் என்பது சாதிய ரீதியிலாக கொண்டு போக கூடாதுங்கிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. அதாவது யார் வந்து கட்சியில இப்ப ஜெயலலிதா இருக்கும்போது இந்த வார்த்தை சொல்வாரா திருமாவளவன், கருணாநிதி இருக்கும்போது சொல்லியிருப்பாரா? பட் இப்ப என்ன அப்படின்னா, இப்ப எல்லாமே ஒரு கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அதிகமாயிடுச்சு. அதுதான் matter. Anyway, thank you, thank you.